செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த திகதியை கேட்டவுடன் நீங்களோ நானோ ஒரு நிமிடம் எங்களது நினைவுகளை கடந்த காலத்திற்கு எடுத்துச் செல்வது தவிர்க்க முடியாத ஒன்றாக போய்விட்டது. ஆம், அப்படி நாங்கள் செய்ய தவறிவிட்டோம் என்றால் நாங்கள் மனிதராய் இருப்பதற்கே சில தவறுகளை இழைத்துள்ளோம் என்பதுதான் பொதுவான கருத்து. ஆம், அந்த நாள் மூவாயிரம் அப்பாவி உயிர்களை என்ன காரணமென்றே தெரியாமல் கொல்லப்பட்ட ஒரு தினம்தான். A day that changed the world forever. உலகத்தையே எப்பொழுதும் மாற்றிய ஒரு நாள் தான் அந்த நாள். அந்த நாளில் அப்படி என்ன நடந்தது, அந்த நாள் எப்படி கடந்தது, இந்த இரண்டு தசாப்த காலங்கள் எப்படி கடந்தது, எவற்றையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டோம், எவற்றையெல்லாம் நாங்கள் எடுக்க தவறிவிட்டோம், எவற்றையெல்லாம் நாங்கள் இன்னும் எடுக்க வேண்டும் என்பதை இந்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் Sajan Raj. இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னர் செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நியூயார்க் நகரம், அது ஒரு சனி டே என்று சொல்வார்கள். குறிப்பாக அமெரிக்கர்களும் இந்த ஐரோப்பியர்களும் சூரிய வெப்பம் அதிகமாக உள்ள கொஞ்சம் வெளிச்சம் நிறைந்த நாட்களை கண்டால் குதூகலமாகி விடுவார்கள். ஏனென்றால் வருடத்தில் ஒரு சில காலப்பகுதி தான் அவர்களுக்கு அப்படியான ஒரு நாட்களை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் அன்றும் நியூயார்க் நகரத்தில். காலையில் வழமை போன்ற ஒரு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு நேரம், அலுவலகத்துக்கு செல்வோர் அலுவலகத்துக்கும், பாடசாலை செல்லும் குழந்தைகள் பாடசாலைக்கும், காலை உணவை உணவை அருந்தி சென்றவர்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கும், வாக்கிங் செல்பவர்கள் வாக்கிங்குக்கும் என்று அன்றைய நாள் பரபரப்பாகவே இயங்கிக் கொண்டிருந்தது. வாகனங்கள் வீதியில் அங்குமிங்கும் சென்று கொண்டிருந்த நேரத்தில் காலை எட்டு நாற்பத்தி ஆறு அமெரிக்கன் ஏர்லைன்ஸை சேர்ந்த ஃப்ளைட் பதினொன்றாம் நம்பரை கொண்ட விமானம் ஒன்று நார்த் டவர், அதாவது மையப்பகுதியில் அமைந்துள்ள இரட்டை கோபுரத்தின் வடக்கு நோக்கிய கோபுரத்தை வந்து மோதிக்கொண்டது. இது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று என்றும், இது ஒரு தற்கா என்ன சொல்வது தற்செயலாக நடந்த ஒரு விபத்தாகத்தான் இருக்கக்கூடும் என்றும் ஆரம்ப கட்ட செய்திகளும் தொகுப்புகளும் வந்து கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஒரு முன்பள்ளி பாடசாலையின் சிறுவர்களுக்கான நிகழ்ச்சியில் பங்கு பற்றி கொண்டிருந்த வேளையில் அவருடைய காதுகளில் அவருடைய பாதுகாப்பு செயலாளர் ஒரு விமானமானது அமெரிக்காவின் ட்வின் டவரில் ஒரு டவரில் வந்து த தற்செயலாக மோதிவிட்டது என்ற தகவலை தெரிவிக்கிறார். தற்செயலாக என்பதைத்தான் அனைவரும் அப்பொழுது நம்பிக்கொண்டிருந்த நேரம் அமெரிக்க ஜனாதிபதி புஷ்ஷும் அது தற்செயலாகத்தான் இருக்கக்கூடும் என்ற எண்ணத்தில் அந்த நிகழ்ச்சியை தொடர் தொடர்ந்து கொண்டிருந்தார். அந்த பாடசாலையையும் அந்த குழந்தைகளையும் எந்தவித பதற்றத்துக்கும் உள்ளாக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காகவும் அந்த நிகழ்ச்சியை அவர் தொடர்ந்து கொண்டிருந்தார். இந்த தாக்குதல் நடைபெற்று சரியாக பதினேழு நிமிடங்கள் கழித்து, அதாவது காலை ஒன்பது மூன்றுக்கு இன்னொரு விமானம், அதாவது யுனைடெட் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஒன் செவன் ஃபைவ் தெற்கு நோக்கிய ட்வின் டவரில் அ மற்றைய டவரை வந்து மோதிக்கொண்டது. ஸோ இப்பொழுது அனைவருக்கும் விளங்கிவிட்டது, இது ஒரு தட் என்ன சொல்வது தற்செயலான விபத்து அல்ல, இது ஒரு திட்டமிடப்பட்ட தாக்குதல். America is under attack. இந்த வாசகம் அப்படியே ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷுக்கு அவருடைய பாதுகாப்பு செயலாளரினால் காதுகளில் சொல்லப்பட்ட செய்திதான் அமெரிக்கா is under attack. அந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அடைந்த பதற்றம் அவரது முகத்திலேயே தெளிவாக தெரிகிறது. இருந்தபோதும் அவர் அந்த நேரத்திலும் அந்த பாடசாலையில் எந்தவித பதற்றத்தையும் ஏற்படுத்தாமல் நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டிருந்து அங்கு என்ன நடக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டிருந்தார். இப்படி நடந்து கொண்டிருக்க கிட்டத்தட்ட ஒன்பது முப்பத்தி எட்டு அளவில் இன்னொரு விமானம் அமெரிக்காவின் ஹார்ட் ஆஃப் the defence என்று சொல்லப்படுகின்ற வாஷிங்டனில் அமைந்துள்ள Pentagon பாதுகாப்பு தலைமையகத்தில் வந்து விழுந்தது. இந்த தாக்குதலிலும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக பிறகு அறிவிக்கப்பட்டது. அதை தவிர அடுத்ததாக இன்னொரு விமானம் பென்சில்வேனியாவில் உள்ள ஒரு காட்டுப் பகுதியில் போய் மர்மமான முறையில் விழுந்து எரிந்து முற்றுமுழுதாக அழிந்து போனது. பின்னர் தெரிய வந்ததாவது, அந்த விமானமானது அமெரிக்காவை நோக்கிய ஒரு தாக்குதலுக்குத்தான் சென்றதாகவும் அந்த விமானத்தில் இருந்த பயணி செயல்பாட்டினால் அந்த விமானத்தை அங்கு செல்ல விடாமல் திசை மாற்றி காட்டுப்பகுதியில் கொண்டு போய் அந்த விமானத்தை வீழ்த்தியதாகவும் தான் பின்னர் தெரியப்பட்டது. அந்த விமானத்தில் இருந்த துணிச்சல்கரமான வீரமிக்க பயணிகளால் எத்தனையோ அப்பாவி உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒன்பது நாற்பத்தி ஏழு அளவில் இரண்டாவதாக தாக்குதலுக்குள்ளான சவுத் டவர், அதாவது தெற்கு முனையத்தை நோக்கிய கோபுரமானது தனது உறுதியை இழந்து சிதைவடைந்து மண்ணுக்குள் நோக்கி செல்ல ஆரம்பித்தது. பின்னர் இரண்டு மணி நேரம் கழித்து முதலாவது தாக்குதலுக்குள்ளான உறுதிமிக்க அந்த நார்த் டவரும் இனிமேல் என்னால் முடியாது என்று சொல்லிக்கொண்டு ம மண்ணுக்குள் புதைந்தது. அங்கு புதைந்தது வெறும் கட்டிடங்களோ இரும்புகளோ அல்ல, எத்தனையோ ஆயிரமான உயிர்களும் அந்த உயிர்களின் கனவுகளும் தான். கிட்டத்தட்ட இன்றைய தகவல்களின்படி மூவாயிரம் பேர் அந்த போரி அந்த தாக்குதலில் உயிரிழந்து உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த தாக்குதலானது இரண்டு வயது குழந்தையையும் விட்டு வைக்கவில்லை, எண்பத்தைந்து வயது முதியவரையும் விட்டு வைக்கவில்லை. ஆம், அனைவரும் இறந்து போனார்கள் அந்த தாக்குதல். இந்த தாக்குதல் உலகத்தில் எங்கேயோ வசித்துக் கொண்டிருக்கும் நமக்கு செல் சொல்லும் செய்தி என்ன, அதுதான் இங்கு பிரதான முக்கியம். இது நிச்சயமாக சாதாரணமாக அமெரிக்காவில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று நாம் கடந்து போக முடியாது. இது மனித குலத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான். ஏனென்றால் அந்த இறந்த அப்பாவி மூவாயிரம் பேரும் எந்தவித தவறுகளும் எந்தவித தேச துரோகங்களும் செய்தவர்களாக இருக்க முடியாது என்பதுதான் என்னதும் பெரும்பாலானவர்களின் கருத்தும். நாங்கள் மனிதர்களாக ஒன்றுபட வேண்டும் என்பதை இந்த தாக்குதல் மீண்டும் ஒரு முறை அழுத்தி தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் அணுகுண்டை பாவித்ததன் பின்னர் அந்த ஜப்பானிய மக்கள் எப்படி ஒற்றுமையாக சேர்ந்து ஒன்றுபட்டு அந்த நாட்டை கட்டியெழுப்பினார்கள் என்பதுதான் இதற்கு ஒரு வரலாற்று ஒரு நூற்றாண்டு சான்று என்றே கூற வேண்டும். தற்பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தில் ஒரு நினைவு தூபியாகவும் ஒரு நினைவு பிரதேசமாகவும் வைக்கப்பட்டு அங்கு தின அங்கு இறந்தவர்களின் பெயர்களுடன் சேர்த்து அங்கு தினம்தோறும் ஒரு ஆராதனையர், ஒரு வழிபாடு, ஒரு பிரேயர் செய்யும் இடமாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கு இறந்த உயிர்களை எப்பொழுதும் எல்லோரும் நினைவு கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கருத்து. அமெரிக்க அரசாங்கம் அந்த தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்பட்ட அல் கொய்தாவின் ஒசாமா பின்லேடனை தேடி அதன் பின்னர் ஆப்கானிஸ்தான், ஈராக் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த போர் நீண்ட நெடிய போர் ஏற்பட்டு இறுதியில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாகிஸ்தானில் வைத்து ஒசாமா பின்லேடனை கொன்றது. அப்பொழுது ஆட்சியில் இருந்தவர் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா. ஸோ அந்த கொலையுடன் அல்லது அந்த ஒசாமா பின்லேடனின் மறைவுடன் இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டனவா? அவர் இருக்கும் போதும் நடந்தது, அவர் இறந்த பின்பும் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்று ட்வின் டவர் தாக்குதலின் பின்னர் தான் ஸ்பெயினில் ரயில் குண்டு தாக்குதல், லண்டனில் குண்டு தாக்குதல், அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை அட்டாக்ஸ், பின்னர் ஒசாமா பின்லேடன் இறந்த பின்னரும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பாரிஸ் தாக்குதல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதல் என்று இவை நடந்த வண்ணமே இருக்கின்றன. ஸோ இது சொல்லும் செய்தி என்னவென்றால், நாங்கள் மனிதர்களாக இன்னும் முன்னேற வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது என்பதுதான் என்பதுதான். நாங்கள் மனிதர்களை மனிதர்களாக பார்த்து இந்த அன்பை மட்டும் மனிதர்களுக்கிடையில் பகிர்ந்து கொண்டால் இப்படிய பிரச்சனைகள், இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவு என்பதுதான் பொதுவான கருத்து. இந்த இருபத்தி நான்கு வருட காலப்பகுதியில் நாம் எவற்றையெல்லாம் பெற்றுவிட்டோம் என்றால், அந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிறந்த ஒரு குழந்தை இப்பொழுது ஒரு இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞராகவோ யுவதியாகவோ இருக்கு இருப்பார். அந்த இளைஞருக்கோ யுவதிக்கோ நாங்கள் ஒரு சமாதானமான உலகத்தையும் ஒரு நிம்மதியான உலகத்தையும் தான் திருப்பி கொடுத்திருக்கிறோமோ என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கான பதில் இல்லை என்றால் நாங்கள் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் நிறைய நீண்ட தூரம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த இந்த இருபத்தி நான்கு வருட காலத்தில் எத்தனையோ தாக்குதல்கள், எத்தனையோ உயிர்கள் பலியான போதிலும் நாங்கள் அந்த தாக்குதலின் சூத்திரதாரியை கண்டுபிடித்து அவரை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த தாக்குதலின் பின்னரான அந்த மக்களின் வாழ்க்கை, மக்களுக்கிடையில் பரிமாற்றப்பட வேண்டிய அன்பு மற்றும் இதர உதவிகளை செய்தால்தான் இந்த சமுதாயம் ஒரு மேம்பட்ட சமுதாயமாக வாழும் என்பதில் அனைவரதும் பொதுவாக என்னை போன்றவர்களின் ஒரு கருத்து என்றுதான் கூற வேண்டும்.
இந்த உலகத்துக்கு நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு எப்படி இந்த உலகத்தை விட்டு செல்கிறோம் என்பதில் தான் நாம் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினோராம் ஆண்டு தாக்குதல்கள் மூவாயிரம் உயிர்களை பலி கொடுத்து எங்களுக்கு இந்த செய்தியை தான் சொல்கிறது. நாங்கள் கொடுத்த அந்த உயிர்கள் உங்களுக்கான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி எதிர்காலத்தில் கொடுக்க வேண்டும் என்றுதான் அந்த உயிர்கள் பிரிந்து சென்றிருக்கின்றன. அந்த உயிர்களுக்கும் அந்த உயிர்களை விட்டு சென்ற உறவுகளுக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை அதுதான். இந்த உலகத்தை எப்பொழுதும் சமாதானமாகவும் அன்பாகவும் பேண வேண்டியதுதான் நமது எல்லோருடைய பொறுப்பு என்பதுடன் அதுதான் நம்மளது தலையாய கடமை. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த காணொலியும் இந்த சேனலும் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.